திருத்தூதர் பணிகள் அதிகாரம் பத்தொன்பது. அப்பல்லோ கொரிந்தில் இருந்தபோது பவுல் மலைப்பாங்கான பகுதி வழியாக எபேசு வந்தார். அங்கு அவர் சில சீடர்களை கண்டு அவர்களை நோக்கி, நீங்கள் நம்பிக்கை கொண்டபோது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், தூய ஆவி என்னும் ஒன்று உண்டு என்று கூட நாங்கள் கேள்விப்பட்டதில்லையே என்றார்கள். அவ்வாறெனில் நீங்கள் எந்த திருமுழுக்கை பெற்றீர்கள் என பவுல் கேட்க, அவர்கள், நாங்கள் யோவான் கொடுத்த திருமுழுக்கை பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் மனம் மாறிய மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து தமக்கு பின்வரும் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ளுமாறு கூறினார் என்றார். இதை கேட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசுவின் பெயரில் திருமுழுக்கு பெற்றனர். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்ததும் தூய ஆவி அவர்கள் மேல் இறங்கியது. அப்பொழுது அவர்கள் பரவச பேச்சு பேசினர், இறைவாக்கும் உரைத்தனர். அங்கு ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் இருந்தனர். பின்பு பவுல் தொழுகை கூடம் சென்றார். அங்கு அவர் மூன்று மாதங்கள் இறையாட்சி பற்றி துணிவுடன் மக்களோடு பேசி அவர்களோடு விவாதித்து அவர்களை நம்பச் செய்தார். சிலர் கடின உள்ளத்தோராய் நம்ப மறுத்து திரண்டிருந்த மக்கள் முன்னால் இந்நெறியை இகழ்ந்து பேசினர். அவர் அவர்களை விட்டு விலகி தம் சீடரை தனியே அழைத்து கொண்டு திறன்னு மன்றத்தில் நாள்தோறும் விவாதித்து வந்தார். இரண்டு ஆண்டுகளாக இவ்வாறு நிகழ்ந்தது. ஆசியாவில் வாழ்ந்த யூதர், கிரேக்கர் அனைவரும் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டனர். பவுல் வழியாய் கடவுள் அரும்பெரும் வல்ல செயல்களை செய்து வந்தார். அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். சுற்றித் திரிந்து பேயோட்டும் யூதர் சிலர் பொல்லாத ஆவி பிடித்திருந்தவர்கள் மீது ஆண்டவராகிய இயேசுவின் பெயரை பயன்படுத்த முயன்றனர். பவுல் அறிவிக்கின்ற இயேசுவின் பெயரால் நான் உங்களுக்கு ஆணையிடுகிறேன் என்று அவர்கள் கூறி வந்தார்கள். ஸ்கேவா என்னும் யூத தலைமை குருவுக்கு ஏழு மைந்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் இவ்வாறு கூறியபோது பொல்லாத ஆவி அவர்களிடம் மறுமொழியாக, இயேசுவை எனக்கு தெரியும், பவுலையும் எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் யார் என்று கேட்டது. பொல்லாத ஆவி பிடித்தவர் அவர்கள் மீது துள்ளி பாய்ந்து அவர்களை தாக்கி அனைவரையும் திணறடிக்கவே அவர்கள் அந்த வீட்டை விட்டு காயமுற்றவராய் ஆடையின்றி தப்பி ஓடினர்.
எபேசில் குடியிருந்த யூதர் கிரேக்கர் அனைவருக்கும் இது தெரிய வந்தது. யாவரையும் அச்சம் ஆட்கொண்டது. அவர்கள் ஆண்டவர் இயேசுவின் பெயரை போற்றி பெருமைப்படுத்தினார்கள். நம்பிக்கை கொண்டோர் பலரும் தாங்கள் செய்த தவற்றை ஒப்புக்கொண்டு அறிக்கையிட்டனர். மாய வித்தைகளை செய்து வந்த பலரும் தங்கள் நூல்களை கொண்டு வந்து அனைவர் முன்பாகவும் அவற்றை சுட்டெரித்தனர். அவற்றின் விலை ஐம்பதினாயிரம் வெள்ளிக்காசு என்று கணக்கிட்டனர். இவ்வாறு ஆண்டவரின் வார்த்தை ஆற்றல் பொருந்தியதாய் பரவி வல்லமையுடன் செயல்பட்டது. இவை நடந்த பின்பு பவுல் மாசிதோனியா அக்காயா வழியாக எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார். அதன் பின் ரோமையையும் பார்க்க வேண்டும் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். எனவே தம் தொண்டர்களுள் திமோத்தேயு, எரஸ்து என்னும் இருவரையும் மாசிதோனியாவுக்கு அனுப்பிவிட்டு அவர் ஆசியாவில் சிறிது காலம் தங்கினார். அக்காலத்தில் கிறிஸ்தவ நெறியை குறித்து எபேசில் பெருங்கலகம் ஏற்பட்டது. தெமேத்திரியு என்னும் பெயருடைய தட்டான் ஒருவர் அங்கே இருந்தார். அவர் அர்த்தமி கோவிலின் வடிவத்தை வெள்ளியில் செய்வித்து அதனால் கைவினைஞர்களுக்கு மிகுந்த வருவாய் கிடைக்கச் செய்தார். இதே தொழில் செய்யும் அனைவரையும் அவர் ஒருங்கிணைத்து, தோழர்களே, இந்த தொழில் நமக்கு நல்ல வருவாயை தருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். எபேசில் மட்டுமின்றி ஏறக்குறைய ஆசியா முழுவதிலுமே மனித கையால் செய்யப்பட்டவை தெய்வங்கள் அல்ல என்று தவறாக கூறி திரளான மக்களை இந்த பவுல் நம்பச் செய்து வருகிறார் என்பதை நீங்கள் கேட்கவில்லையா, பார்க்கவில்லையா? இது நமக்கு ஆபத்து விளைவிக்கும், நம் தொழிலும் மதிப்பற்று போகும். அதோடு பெருந்தேவதையான அர்த்தமியின் கோவில் கூட தன் பெயரை இழந்துவிடும். அது மட்டுமின்றி ஆசியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே வழிபடுகின்ற நம் தேவதையின் மாண்பும் மங்கி போகுமே என்றார். இதை கேட்டவர்கள் சீற்றம் நிறைந்தவர்களாய், எபேசின் அர்த்தமி வாழ்க என்று குரல் எழுப்பினார்கள். நகர் முழுவதும் குழப்பம் ஏற்பட்டது. மக்கள் அனைவரும் பவுலின் வழித்துணைவர்களாகிய காயு, அரிஸ்தர்க்கு என்னும் மாசிதோனியரை பிடித்திழுத்து கொண்டு ஒருமிக்க அரங்கத்தை நோக்கி பாய்ந்தோடிச் சென்றனர்.
பவுல் மக்கள் கூட்டத்துக்குள் செல்ல விரும்பியும் சீடர்கள் அவரை போகவிடவில்லை. அவருக்கு நண்பராயிருந்த ஆசிய ஆட்சியாளருள் சிலர் அவரிடம் ஆள் அனுப்பி அரங்கத்திற்குள் செல்ல துணிய வேண்டாம் என கேட்டுக்கொண்டனர். சபையில் குழப்பம் ஏற்பட்டிருந்ததால் சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக கத்திக் கொண்டிருந்தனர். எதற்காக கூடி வந்திருக்கிறோம் என்றே பலருக்கு தெரியவில்லை. கூடியிருந்தவர்கள் அலெக்சாந்தரிடம் இது பற்றி பேசினர். யூதர்கள் அவரை முன்னுக்கு தள்ள அலெக்சாந்தர் கையால் சைகை காட்டி மக்களிடம் நிலைமையை விளக்க விரும்பினார். அவர் ஒரு யூதர் என்பதை அறிந்து மக்கள் அனைவரும் ஒரே குரலில் இரண்டு மணி நேரம் எபேசின் அர்த்தமி வாழ்க என கத்தினர். நகர ஆணையர் மக்கள் கூட்டத்தினரை அமைதிப்படுத்தி, எபேசியரே, பெருந்தேவதையான அர்த்தமியின் கோவிலும் வானிலிருந்து விழுந்த அதன் சிலையும் எபேசு நகரில்தான் பாதுகாப்பாக இருக்கிறது என்பதை அறியாதோர் யார்? இதை எவரும் மறுக்க முடியாது. எனவே நீங்கள் அமைதியாயிருக்க வேண்டும். கண்மூடித்தனமாக எதையும் செய்து விடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் இழுத்து வந்திருக்கும் இவர்கள் கோவில் கொள்ளைக்காரர்களோ நம்முடைய தேவதையை பழித்துரைப்பவர்களோ அல்ல. எனவே தெமேத்திரியுக்கும் அவரோடுள்ள கைவினைஞர்களுக்கும் யார் மீதாவது வழக்கு உண்டானால் அவர்கள் நீதிமன்றம் கூடும் நாள்களில் ஆட்சியாளரிடம் அவர்களை அழைத்துச் சென்று அவர்களை பற்றி முறையிடட்டும். இதற்கு மேல் ஏதாவது நீங்கள் கேட்க விரும்பினால் சட்டத்தின் அடிப்படையில் கூடுகின்ற சபையில் அதற்கான விளக்கம் பெறலாம். இன்று நடந்ததை பார்த்தால் இக்கலகத்தை நாம் செய்ததாக நம்மீது குற்றம் சுமத்தப்படும் ஆபத்து உள்ளது. மேலும் இந்த கலகத்துக்கு காரணம் எதுவும் இல்லை, காரணம் காட்டவும் நம்மால் முடியாது என்று கூறி சபையை கலைத்து விட்டார். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், அதிகாரம் ஒன்று. கொரிந்து நகரில் உள்ள கடவுளின் திருச்சபைக்கும் அக்காயா மாநிலம் முழுவதிலும் வாழும் இறைமக்கள் அனைவருக்கும் கடவுளின் திருவுளத்தால் கிறிஸ்து இயேசுவின் திருத்தூதனாயிருக்கும் பவுலும் சகோதரராகிய திமோத்தேயுவும் எழுதுவது. நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று. அவரை போற்றுவோம்.
கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடமிருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. கிறிஸ்து நமக்காக மிகுதியாக துன்புற்றார். அதுபோல அவர் வழியாக நாம் மிகுதியான ஆறுதலும் பெறுகிறோம். ஆகவே நாங்கள் துன்புறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவும் மீட்புக்காகவும் தான். நாங்கள் ஆறுதல் பெறுகிறோம் என்றால் அது உங்கள் ஆறுதலுக்காகவே. நாங்கள் துன்பங்களை பொறுத்து கொள்வதைப் போல நீங்களும் உங்கள் துன்பங்களை தளராமனத்துடன் பொறுத்து கொள்வதற்கு இந்த ஆறுதல் ஆற்றல் அளிக்கிறது. நீங்கள் எங்கள் துன்பத்தில் பங்கெடுத்ததைப் போல் எங்களுடைய ஆறுதலிலும் பங்கு பெறுவீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். நீங்கள் இவ்வாறு செய்வீர்கள் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறோம். சகோதர சகோதரிகளே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட இன்னல்களை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டுமென நாங்கள் விரும்புகிறோம். அவை எங்களை அளவுக்கு மிஞ்சி வாட்டின, எங்களால் தாங்க முடியாத சுமையாக மாறின. இனி பிழைப்போம் என்னும் நம்பிக்கையே இல்லாமல் போயிற்று. எங்களுக்கு மரண தண்டனையே விதிக்கப்பட்டது போன்ற உணர்வு ஏற்பட்டது. நாங்கள் எங்களை அல்ல, இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யும் கடவுளையே நம்பியிருக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நிகழ்ந்தது. அவரேதான் இத்துணை கொடிய சாவிலிருந்து எங்களை விடுவித்தார். இன்னும் எங்களை விடுவிப்பார். நீங்களும் உங்கள் மன்றாட்டு மூலமாக எங்களுக்கு உதவினால் இனிமேலும் எங்களை விடுவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு பலர் எங்களுக்காக மன்றாடி இந்த அருளுக்காக எங்கள் சார்பில் கடவுளுக்கு நன்றி செலுத்துவர். மக்களிடையே, குறிப்பாக உங்களிடையே மனித ஞானத்தின்படி நடவாமல் கடவுளின் அருளை சார்ந்து அவர் தரும் நேர்மையோடும் நாணயத்தோடும் நடந்து வந்தோம் என எங்கள் மனச்சான்று உறுதியாக சொல்லுகிறது. இதுவே எங்களுக்கு பெருமை. நாங்கள் உங்களுக்கு எழுதும் திருமுகங்களில் நீங்கள் வாசித்து புரிந்து கொள்ள முடியாதது எதுவுமில்லை. இப்போது நீங்கள் எங்களை ஓரளவுக்குத்தான் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும் நாளில் நீங்கள் எங்களை முழுமையாக புரிந்து கொள்வீர்கள் என்னும் எதிர்நோக்குடன் இருக்கிறேன்.
அப்போது நாங்கள் உங்களை குறித்து பெருமை கொள்வது போன்று நீங்களும் எங்களை குறித்து பெருமை கொள்வீர்கள். இந்த உறுதியான நம்பிக்கை இருந்ததால் தான் நான் முதலில் உங்களிடம் வர திட்டமிட்டேன். அப்போது நீங்களும் என்னை இருமுறை சந்திக்கும் பேற்றை பெற்றிருப்பீர்கள். மாசிதோனியாவுக்கு போகும் வழியிலும் அங்கிருந்து திரும்பி வரும் வழியிலும் நான் உங்களை சந்தித்திருப்பேன். நீங்களும் என்னை யூதேயாவுக்கு வழி அனுப்பி வைத்திருப்பீர்கள். இப்படி திட்டமிட்ட பிறகு நான் பொறுப்பற்ற முறையில் அதை மாற்றிவிட்டேன் என நினைக்கிறீர்களா? அல்லது உள்நோக்கத்தோடு திட்டமிடுகிறேன் என்று நினைக்கிறீர்களா? ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் சொல்பவன் நான் என்று நினைக்கிறீர்களா? நான் ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் உங்களிடம் பேசுவதில்லை. கடவுள் உண்மையுள்ளவராயிருப்பது போல் நான் சொல்வதும் உண்மையே. நானும் சில்வானும் திமோத்தேயுவும் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் அறிவித்த இறைமகன் இயேசு கிறிஸ்து ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்றும் பேசுபவர் அல்ல. மாறாக அவர் ஆம் என உண்மையையே பேசுபவர். அவர் சொல்லும் ஆம் வழியாக கடவுள் அருளும் எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகின்றன. அதனால்தான் நாம் கடவுளை போற்றி புகழும்போது அவர் வழியாக ஆமேன் எனச் சொல்லுகிறோம். கடவுளே எங்களை உங்களோடு சேர்த்துள்ளார். இவ்வாறு கிறிஸ்துவோடு நமக்கு இருக்கும் உறவை அவர் உறுதிப்படுத்துகிறார். அவரே நமக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். அவரே நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம்மீது தம் முத்திரையை பதித்தார். என் உயிரின் மேல் ஆணையாகச் சொல்கிறேன், உங்களை வருத்தத்துக்கு உள்ளாக்காமல் இருக்கவே இதுவரை நான் கொரிந்துக்கு வரவில்லை. கடவுளே இதற்கு சாட்சி. நீங்கள் எதை எதை நம்ப வேண்டும் என நாங்கள் உங்களை கட்டாயப்படுத்துவதில்லை. நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையில் நிலையாய்த்தான் இருக்கிறீர்கள். உங்கள் மகிழ்ச்சிக்காக உங்களோடு ஒத்துழைக்கிறோம். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், அதிகாரம் இரண்டு. நான் மீண்டும் உங்களிடம் வந்து உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்க விரும்பவில்லை. நான் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுத்தால் எனக்கு மகிழ்ச்சியூட்ட யார் இருக்கிறார்? என்னால் மன வருத்தத்துக்குட்பட்ட நீங்கள்தானே எனக்கு மகிழ்ச்சியூட்ட வேண்டும்.
நான் வரும்போது எனக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய உங்களாலே எனக்கு மன வருத்தம் வரக்கூடாது என்பதற்காகவே அத்திருமுகத்தை உங்களுக்கு எழுதினேன். நான் மகிழ்ச்சி அடைந்ததால் நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இதுவே உங்கள் அனைவரையும் பற்றிய என் உறுதியான நம்பிக்கை. நான் மிகுந்த வேதனையோடும் மனக்கவலையோடும் கலங்கிய கண்களோடும் அதை உங்களுக்கு எழுதினேன். உங்களுக்கு மன வருத்தம் தர வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக நான் உங்கள் மேல் கொண்டுள்ள மிகுந்த அன்பை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காகவே அவ்வாறு எழுதினேன். ஒருவன் எனக்கு மன வருத்தம் தந்தால் அது எனக்கு மட்டுமல்ல, ஓரளவுக்கு உங்கள் அனைவருக்குமே தான் என்றே சொல்ல வேண்டும். அவன் செய்ததை மிகைப்படுத்த நான் விரும்பவில்லை. அந்த ஆளுக்கு உங்களுள் பெரும்பான்மையோர் கொடுத்த தண்டனையே போதும். எனவே இப்பொழுது நீங்கள் அவனை மன்னித்து ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது. அவன் மன வருத்தத்தில் மூழ்கிவிடாமல் இருக்கும் வண்ணம் அவனுக்கு ஆறுதல் அளியுங்கள். நீங்கள் அவன் மீது அன்பு கொண்டிருக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்துமாறு நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எப்போதும் எனக்கு கீழ்ப்படுகிறீர்களா என சோதித்து அறியவே அத்திருமுகத்தை நான் எழுதினேன். நீங்கள் ஒருவனை மன்னித்தால் நானும் அவனை மன்னிக்கிறேன். நான் மன்னிக்க வேண்டியது ஏதாவது இருந்தால் அதை உங்கள் பொருட்டு கிறிஸ்துவின் முன்னிலையில் மன்னித்து விட்டேன். இவ்வாறு சாத்தான் நம்மை வஞ்சிக்க இடம் கொடுக்க மாட்டோம். அவனது சதித்திட்டம் நமக்கு தெரியாதது அல்ல. துரோவா என்னும் நகருக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்க வந்தபொழுது அங்கே ஆண்டவர் எனக்கு பணியாற்ற நல்ல வாய்ப்பை தந்தார். ஆனால் அங்கே என் தம்பி தீத்துவை காணாததால் என் மனம் அமைதியின்றி தவித்தது. எனவே அம்மக்களிடம் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து மாசிதோனியாவுக்கு புறப்பட்டேன். கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் எங்களை கடவுள் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ளச் செய்து எங்கள் வழியாய் தம்மை பற்றி யாவரும் அறியச் செய்கிறார். இவ்வறிவு நறுமணம் போல் எங்கும் பரவுகிறது. இவ்வாறு செய்யும் கடவுளுக்கே நன்றி உரித்தாகுக. மீட்பு பெறுவோரிடையேயும் அழிவுறுவோரிடையேயும் நாங்கள் கடவுள் பால் எழும் கிறிஸ்துவின் நறுமணமாயிருக்கிறோம்.
அழிவுறுவோருக்கு அது சாவை விளைவிக்கும் நச்சு புகையாகும். மீட்பு பெறுவோருக்கு அது வாழ்வளிக்கும் நறுமணமாகும். அப்படியெனில் இத்தகைய பணியை யார்தான் செய்ய இயலும்? நாங்கள் கடவுளின் வார்த்தையை மலிவுச்சரக்காக கருதும் பலரை போன்றவர்கள் அல்ல. மாறாக கிறிஸ்துவோடு இணைந்துள்ள நாங்கள் கடவுளால் அனுப்பப்பட்டவர்கள் என்னும் முறையில் அவர் முன்னிலையில் நேர்மையோடு பேசுபவர்கள்.